இந்த சாலமோன் ராஜா அரசாளுவதற்கு அரசுக்கு வர்றதுக்கு முன்னாடி அதோனியா என்று சொல்லப்படக்கூடிய இன்னொரு தாவீதினுடைய மகன் நான் தான் ராஜான்னு அறிவிச்சான். அந்த நேரத்துல சாலமோனுடைய கூட இருந்தது இந்த ஆசாரியன் தான். இந்த ஆசாரியன் தான் சாலமோன் ராஜாவை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறான் நாத்தான் தீர்க்கதரிசியோட சேர்ந்து. தேவாலயத்தை சாலமோன் கட்டிய போது அந்த தேவாலயத்துக்கு தலைமை ஆசாரியனாக நியமிக்கப்பட்டவன் இந்த சாத்தோக். இந்த சாத்தோக்கு தான் எல்லா பொறுப்பும் அந்த ஆலயத்துல எல்லாமே செய்துட்டு இருந்தான். இவனுடைய காலத்துக்கு பிறகு ஒரு 340 வருடங்களுக்கு பிறகு அந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி எழும்பி ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னார். என்னன்னா, சாத்தோக்குடைய வம்சம் மட்டும்தான் இனி ஆலய வேலைகளை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்க்க தரிசனத்தை அது வந்து எசேக்கியேல் 40:46 போட்டிருக்கு. இப்படி சொன்னதுனால அதுக்கு பிறகு இந்த சாத்தோக் ஆசாரியனுடைய வழியில பிறந்த அவனுடைய தலைமுறை அவ்வளவு பேருமே சதுசேயர்களாக மாறி போனார்கள். என்னறாங்க? சதுசேயர்கள். இவர்கள் தான் என்ன ஒரு பாஸ்டர் குரூப். இப்போ இவங்க என்ன செய்துட்டு இருந்தாங்க அப்படின்னா,